இந்த Forest N O C எந்தெந்த டிடிசிபி விதிகளுக்கெல்லாம் வாங்கப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
Forest N O C, அதாவது வந்து வனத்துறையோட தடையில்லா சான்று. இந்த வனத்துறையோட தடையில்லா சான்று எந்தெந்த டிடிசிபி, அதாவது நகர ஊரமைப்பு இயக்ககத்தின் அனுமதிகளுக்கெல்லாம் தேவை அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஆர்எஃப் ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு இருக்கும். ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கு பக்கத்தில் உங்கள் நிலம் இருக்கும். அதை நீங்கள் வந்து மனைப்பிரிவாக பிரிக்கணும் இல்லை கட்டடம் பண்ணணும் அப்படின்னா அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு திறவிடம் விடப்பட வேண்டும். ஏன்னா அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட் இப்போ அனிமல்ஸ் எல்லாம் வந்து உங்கள் இடத்துக்குள்ளே வரும், செய்யும், வைக்கும். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு சங்கிலி இருபது மீட்டர், ஒரு சங்கிலிங்கிறது இருபது மீட்டர், அது அவங்களுடைய விதியில் சொல்கிறாங்க. யார்? ஃபாரஸ்டோட விதியில் சொல்கிறாங்க. ஒரு சங்கிலி, ரெண்டு சங்கிலி, மூணு சங்கிலி, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க மேற்கொண்டு உங்களுக்கு அனுமதி தருவாங்க. அதில் நீங்கள் டெவலப்மெண்ட் பண்ண முடியாது. அந்த அவங்க சொல்லக்கூடிய செட்பேக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, திரவிடம், அது எத்தனை மீட்டர் செட்பேக் அவங்க சொல்கிறாங்களோ அத்தனை மீட்டரில் நீங்கள் வந்து லேஅவுட் மனைகளை போட்டு விற்கிறதும் இல்லை கட்டடம் கட்டி அதில் கட்டடத்தை கட்டுறதோ பண்ண முடியாது. அது நீங்கள் அந்த தடையில்லா சான்று வாங்கணும். ஒன்று. இன்னொரு விஷயம், ஈகோ சென்சிட்டிவ் ஜோன்னு இருக்குது. அதுலேயே வந்து வகைப்பாடு இருக்குது. ஈகோ சென்சிட்டிவ் ஜோன் இப்போ இப்போ உதாரணத்துக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், இந்த ராஜபாளையம் பக்கத்துலலாம் வந்து சாம்பல் நிற அணிகள் சரணாலயம், புலிகள் சரணாலயம், இல்லை வந்து யானைகள் சரணாலயம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் ஈகோ சென்சிட்டிவ் ஜோன். இதெல்லாம் வந்து ஹாக்கா இல்லாமல், அதாவது நகர ஊரமைப்பு விதிகள் ஹாக்கான்னு ஒன்று இருக்குது. அதை தாண்டி ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் ஈகோ சென்சிட்டிவ் ஜோன் இருந்துச்சுன்னா அது மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட ஒப்புதல் பெறணும். சீஃப் கன்சர்வேட்டரி ஆஃப் ஃபாரஸ்ட்னு சொல்லி சென்னையில் இருக்கார், அவர்கிட்ட போய் அனுமதி பெறணும். எளிமை தான் அது. கரெக்டாக அது ப்ராப்பராக வந்து ப்ராசஸ் பண்ணால் உடனடியாக நம்ம அதை வந்து அனுமதி பெறலாம். அது எந்த விஷயத்துக்காண்டி, எந்த கட்டிடங்களுக்காண்டி, எந்த மனைப்பிரிவுக்காண்டி நீங்கள் அனுமதி பெறணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீங்கள் வனத்துறையோட தடையில்லா சான்று மிகவும் அவசியம்.